மாடி ஒன்னா நம்பரு பாட்டில் பொருங்க குப்பை பொருங்க மாத்த மாட்டேங்கி

நாம நடு ஆரம்பிறோம் நான் பாத்துறேன் நம்ம கொடி போளம் வளரும் போ நேரா நீ வந்தன்னா தெரிஞ்சுகோ கதை ஏய் அரியவா மச்சான் உனோட தே அந்த ஊர்ல யாரு கேப்பாங்க ஐயம்மா ஏகா என்ன அண்டி மாமா மச்சான் அட கேட்டிங்க

காலாடிக்காதா கட்ட கால மொழி காதா அக்காடி காடி அம்மா

சாப்படுற வாய்யா தாடிய மாடி தாடிய மாடி படியா ஒன்னா நம்பரு பாட்டில் பாருங்க குப்பரு சொன்ன பையன் ஒருத்தியா இருக்கு இல்லையா கா பொ தண்ணி ஊற்றி சொல்றேன் சொல்லுவாங்க

மாதிரி வசாடுவாளா அப்பா அப்ப மேல தக்கறல டேய் அட பாவி இன்ன வெச்சையா இது வெச்சா என்ன வைக்கலாம் என்ன கோர வெச்சா இன்ன வெச்சையா இது நீ ஊட்ட சுத்தி பேணி வெச்சா அதுக்குதா வந்த நாதர் நாய் வந்த ஜோன் மழை பெய்யுது வெளியே போனாங்க அந்த பாம்பு கடிக்க தேல் கொட்டோம் அத வீட்டு சுத்தி சுத்தி பேன வச்சேன் அந்த நாளை கோயம்பு சத்தியம் குமார் பே அட பாவி மாலே மடி மேலே மாலே மடி மேலே ஏ மாமாடாரி திமேதிவே செத்த போட்ட செத்த போட்ட எனக்கு ஒப்பார ஒப்பார அந்த நாதர் நாயே எனக்கு ஒப்பார வச்சிரா ஆ

மா இன்னைக்கு மாலை மடி மேல அஜய் அம்மையருக்கு மாலை மடி மேல ஏமா மனாறு திண்ணையில் நம்ம எனக்கு மாலை கழித்துறாங்க அஜய் அம்மையருக்கு மாலை கழிட்டுறாங்க ஏமா மனாறு நம்ம எனக்கு ஆடு கிருந்து கையா அஜொயமயனுக்கு ஆடு கிருந்து கையா எனக்கு அண்ண இல்லா பண்டிகையா நம்ம எனக்கு அண்ணா இருந்திருந்தா அஜொயமயனுக்கு அண்ணா இருந்திருந்தா

ஒருத்தன் நீ பொறுக்கும் குப்பம் பொறிக்கும் உங்கள் அம்மா பொறிக்கும் உன் பங்குமங்காய் பொறிக்கும் உன் சித்தம்பன் பொறுக்கும் உன் பெருக்கு பொறுக்கி ஏன் சொன்னிய இதோ சொன்னி உன் தாய்மாம்மன் ஒரு பொறுக்கு ஒருத்தன் உன்னை தொட்டு தாளி கட்டன அவன் ஒரு பொறுக்கிக்கு ஹேய் கேரவா அவங்க அம்மா பொறுக்கி அப்பா பொறுக்கி தங்கச்சி படிக்க மாமா பொறுக்கி அதெல்லாம் இருந்து

பாத்து கூடாட்டு <Tippinha">. <motivators> <mimii>

ஆனா மூணு நேரம் சாமா வரல என் வீட்டு ஜனதா வந்து என் வீட்டு சோத்துண்டு போயிடுச்சு குடிகார பாவிங்க சாப்பாடுல கை வேணா சாம்பார்ல கை வேணாம் பாதி பேர் வடை தூங்கி பின்னாடி போட்டான் சத்தத்தே சேர நாயிட்டு போட்டானுங்க மூணு லாருல மூணே மூணு சாமான் தான் வந்து என்ன என்ன ரெண்டு குண்டு சொம்பு ஒரு தாமல் தட்டு தாமல் தட்டுனா ஒழுங்காக்குதான் நடுப்புற கீத்தா கூட்டு கல்பு ஏத்தனா தொப்பு குத்தப்பு ஒரு வார்த்த வைய பைய படிச்சு கண்டித்தான் கடவுளியே கடவுள பொம்பளை தாலி கயிறா இல்ல நோம்பு கயிறா இது தாலி ஓ தாலி கயிறா

ஏய் தாயி மத்த தூ நாயே ஒரு பொம்பளை தண்ணி கொத்த ஒரு ஆம்பளை கால ஒயினோ அது எப்ப நம்ம யார போத்துங்க மேல கால ஒய் சொல்ற அது எப்ப அத தட்டவங்க தார வந்து போவ அது எப்ப என்ன பொங்க முறியா ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட தாலி கட்டும் போது அப்பதான் முதல்ல முறியா ஒரு பொம்பளை ஆம்பளை ஆம்பல கால இது இரண்டாவது முறை கட்டற நீ தாவின வீடா நான் தா ஒயினோ வீரே பாட்டு கேளு பாய் மாட்டே நம்ம ஊருக்கு போய் இல்ல யாரும் இல்ல போய் நீ பொம்பளை கால வந்து கம்ப்ளீட்

பெரிய பெரிய பட்டலாம் வாங்கிட்டு இருக்கணும் வெள்ள பெரிய பெரிய பிள்ளைகள் வீட்டுக்கு போட்டு போய்